சித்தி, சித்தப்பாவுக்கு ஏன் தலையில ஒரு ஒரு வெள்ளை முடி இருக்கு?
ஒவ்வொரு தடையும் போய் சொல்லும் போது ஒரு வெள்ளை முடி வரும். இதுல இருந்து என்ன தெரியுது?
உங்க அப்பா நிறைய பொய் சொல்லுவாருன்னு தெரியுது சித்தி.
நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதமா குயவன வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி.
அக்கா, இந்த ஊர்ல சாப்பாடு எங்க விற்கும்?
இந்த ஊர் இல்லப்பா, நீ எந்த ஊருக்கு போனாலும் சாப்பாடு தொண்டையில தான் விக்கும்.
உன் அறிவுக்கு ஆரத்தி எடுத்து அரச மரத்துக்கு அடியில புதைச்சு புரண்டி போடி.
மாமா, நான் இல்லைன்னா கோழிலாம் என்னய்யா பண்ணும்? பாவம்யா.
நீ இருந்தாதாண்டி நாங்க பாவம்.
எனக்கு கோழி நெய் ஒண்ணு தாண்டி, நான் பாத்துக்கிறேன்.
ஏண்டா கொழுத்து போன கொப்பரை, அவளும் நாங்களும் ஒண்ணா?
சரி மாமா, நான் அப்புறம் பேசவா?
ஓகேடி, அப்புறம் எனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணி உடம்ப கெடுத்துக்காத, சரியா?
சரி மாமா.
இந்த பொழப்புக்கு எங்களோட சேர்ந்து காட்ட சுத்துறா, நாலு கரையானாவது கிடைக்கும்.
உனக்கு பொண்டாட்டி இல்ல, நீ அப்படிதான் பேசுவ.
புடலங்கா கூட்டுல உப்பு இல்லையா, பொண்டாட்டிய மேய்க்க வக்கு இல்லையா? என்ன தண்ணி கேன தனியா வருது?
தம்பி, ரெண்டு கோழி வேணும், என்ன ரேட்டு வரும்?
ரேட்டான முக்கியம்.
அப்ப ஃப்ரீயா குடுறா.
நல்லா கொடுப்பான் ஃப்ரீயா.
அப்ப ரேட்ட சொல்றா.
1000 ரூபா வருண்ணே.
1000 ரூபாயா? நான் என்ன அரியலூர் கலெக்டரா இவ்வளோ ரேட்டு சொல்ற?
அதானே, இவன் 5 ரூபா கள்ள மிட்டாயில வித்துட்டு இருக்கான். ஏ ஓனரா, உனக்கு எனக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா?
என்னடா?
உன்கிட்ட அடிமை மாதிரி வாழுறது நான்.
ஒத்துக்கிட்டா சரி.
உன் பொண்டாட்டி கிட்ட அடிமையாவே வாழுறது நீ. என்ன மாட்டு வண்டியில மாடு மட்டும் வருது?
தம்பி, பண்ணையில எறும்பு தொல்லை தாங்க முடியல, எறும்பு பவுடர் இருந்தா கூட.
இன்னைக்கு எறும்புக்கு பவுடர் கேப்ப, நாளைக்கு லிப்ஸ்டிக், நாளான்னைக்கு.
இந்த முட்டாள் கோழியெல்லாம் எதுக்குப்பா பண்ணையில வச்சிருக்க?
ஆமா, நான் முட்டாளே, இவருக்கு மூளை 3 கிலோ இருக்கு. போடா.
எனக்கு பவுடரே வேணாப்பா, நான் கிளம்புறேன்.
பாத்து போடா, வழியில பாம்பு கிடக்கு. பவுடர் வாங்க வந்து உன் பாடி வாங்க வச்சிடாத.